எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் நம்மோடு சேர்ந்திருக்கக்கூடிய பல்லி எழுப்பக்கூடிய சத்தத்தால் கிடைக்கிற பலன்கள் என்ன, பல்லி நம்ம வீடுகளில் இருப்பது நல்லதா கெட்டதா, எந்த குறிப்பிட்ட திசையிலேருந்து சத்தம் வரும் பொழுது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஒரு சிலருக்கு பல்லியை பார்த்தாலே ஒரு விதமான பயம் ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு விதமான அருவருப்பாகவும் இருக்கும். அப்படி அந்த மாதிரி பல்லி நம்ம வீடுகளில் இருக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது வாழக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்வாங்க. முன்னாடி காலங்களில் ஒரு வீட்டை பார்க்க போகிறாங்க, வாடகைக்கு பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த வீட்டில் பல்லியினுடைய சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த வீட்டுக்கே குடிபெயர்வாங்க. அப்படிப்பட்ட இந்த பல்லி நம்ம வீடுகளில் இருக்கு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அது குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருப்பதற்குண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இப்போ நிறைய பேருக்கு பல்லியை பார்க்கும் பொழுது ஏன் பயம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கே நம்ம மேலே விழுந்துருமோ, இதனால கெட்ட சகுனம் ஏதாவது ஏற்பட்டுருமோங்கிற பயம் கண்டிப்பாக இருக்கும். பல்லி நம்ம மேலே விழுகுது அப்படின்னு சொன்னால் முதல்ல அதுக்காக நம்ம பயப்பட தேவையில்லை. நமக்கு kavuli panjangam அப்படின்னு சொல்லிட்டு பல்லி விழக்கூடிய பலன்கள் பற்றி நம்மளுடைய தினசரி கேலண்டர் பின்னாடியே வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதை முதல்ல போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே பல்லி வந்து ஆண்களுக்கு வலது பக்கத்துலையும் பெண்களுக்கு இடது பக்கத்துலையும் விழுந்தது அப்படின்னு சொன்னால் பயப்பட தேவையில்லை. இதனால நமக்கு ஏதோ ஒரு அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்த்துது. ஆனால் விழக்கூடிய பாகத்துக்கு ஏற்றாற் போல நீங்கள் கவுளி பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பல்லி நம்மளுடைய நம்ம வீட்டில் சுற்றி வரக்கூடிய காரணத்தால் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சில கெட்ட அதிர்வலைகள் ஏற்பட போகுது, இல்லை நல்ல அதிர்வலைகள் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பல்லி சுற்றி வரக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு திசையிலையும் நின்று ஒரு விதமான சத்தத்தை ஏற்படுத்தும். அந்த பல்லி சத்தம் அப்படிங்கிறது குறிப்பிட்ட திசையிலேருந்து வரும் பொழுது அதுக்கு ஏற்றாற் போல நம்ம அதற்குண்டான அறிகுறி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பல்லி எந்த திசையிலேருந்து சத்தம் எழுப்புனா நமக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எந்த திசையிலேருந்து எழுப்பும் பொழுது நம்ம அதற்குண்டான ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். சாதாரணமாகவே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் பேசும் பொழுது அந்த பல்லியினுடைய சத்தம் கேட்குது அப்படின்னு சொன்னாக்கா அதை கவுளி சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சத்தம் கேட்டது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நல்ல விஷயம் நல்ல முறையில் கை கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதே ஒரு சில நேரங்களில் நம்ம ஏதாவது ஒரு சில ஆகாத விஷயங்களை, கெட்ட விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த நேரத்தில் அந்த பல்லியினுடைய சத்தம் கேட்குது அப்படின்னு சொன்னால் நம்ம பேசக்கூடிய விஷயத்தை தாண்டி நம்ம வீட்டில் ஏதோ ஒரு சில பிரச்சனையோ கஷ்டமோ வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வீட்டில் எப்பயுமே நல்லதை மட்டும்தான் பேசணும், நல்ல விஷயங்களை பற்றி தான் விவாதிக்கணும், நல்ல எண்ணங்களோடு இருக்கணும் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ததாஸ்து அப்படின்னு சொல்வதற்கு இணையாக தான் இந்த பல்லியினுடைய சத்தமானது சொல்லப்படுது. அதனால எப்பயுமே நல்ல விஷயங்களை பேசுங்க. சரி, இப்போ நம்ம பல்லியினுடைய சத்தம் வரக்கூடிய திசையை வைத்து நமக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம தென்மேற்கு திசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திசையிலிருந்து பல்லியினுடைய சத்தம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட திசையை வந்து குபேர மூலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த இடத்துல இருந்து நமக்கு சத்தம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது, பணத்திற்கு ஏற்பட்ட தடைகள் விலக போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. இந்த சத்தத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் நல்ல ஒரு நேர்மறை சிந்தனையோடு நீங்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த விஷயமானது நமக்கு வசப்பட்டு எல்லாமே நன்மைகளாக முடிவதற்குண்டான வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே இந்த பள்ளியினுடைய சத்தமானது தெற்கு திசையிலேருந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு யாரோ ஒருவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. வீட்டில் ஒரு சில நேரங்களில் சுபகாரிய தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த குறிப்பிட்ட தெற்கு திசையிலேருந்து பள்ளியினுடைய சத்தம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த தடைகள் விலக போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. அடுத்ததா வடக்கு திசை. வடக்கு திசை அப்படிங்கிறது வாயு மூலை அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த இடத்துல இருந்து சத்தம் வருது அப்படின்னு சொன்னாக்க ஏதோ ஒரு சில சுப செய்திகள் நம்மளை தேடி வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஏதாவது ஒரு சில புது வேலை முயற்சிகளில் ஈடுபடுறாங்க, வேலை தேடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுதோ, இல்லை தொழில் செய்யக்கூடியவர்கள் தொழிலில் அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கும் பொழுதோ இந்த ஒரு குறிப்பிட்ட சத்தம் நம்ம வீடுகளில் இந்த திசையிலேருந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது இது அனைத்துமே நம்பசமாகக்கூடிய விதத்துல ஏதோ ஒரு சுப செய்தி அதை மையமாக படுத்தி வரப்போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. அதனால இந்த திசையிலேருந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா மனசுல நம்பிக்கையை அதிகப்படுத்தி நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை ரெட்டிப்பு வேகத்தோட செய்து பாருங்க. கண்டிப்பா எல்லாமே சுபமா முடியும். இப்ப அடுத்ததா பள்ளியினுடைய சத்தம் வந்து கிழக்கு திசையிலேருந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் யாருக்காவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நீங்க நல்லா கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான அறிகுறியாகவும் சொல்லப்படுது. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சாதாரண தலைவலி, சாதாரண காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து மாத்திரைகளை வந்து தானாவே எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி இல்லாம இந்த குறிப்பிட்ட திசையிலேருந்து பள்ளியினுடைய சத்தம் வருது, அதே நேரத்தில் நம்ம வீட்டில் யாருக்கா ஒருத்தருக்கு வந்து உடம்பு ரொம்ப சரியில்லாமல் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை முதல் விஷயமா கவனித்து அவர்களை சரி செய்வது அப்படிங்கிறத செய்யணும். அது நமக்கு அறிகுறி காட்டும் பொழுதே, பள்ளியினுடைய சத்தம் நமக்கு அறிகுறியாக காட்டும் பொழுதே இந்த முயற்சிகளை நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம அஜாக்கிரதையாக விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அதனால நமக்கு கெடு பலன்களானது ஏற்படும். அதனால கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக சரியாக கிழக்கு திசை அப்படின்னு சரியில்லாமல் தென்கிழக்கு திசையிலேருந்து இந்த பள்ளியினுடைய சத்தம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது வீட்டில் ஏதோ ஒரு சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. தூரத்து உறவினர்களோ நண்பர்களோ இல்லை அக்கம் பக்கத்து வீட்டாரோட ஏதோ ஒரு சில சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கூட இந்த குறிப்பிட்ட திசையிலேருந்து பள்ளியினுடைய சத்தம் வருது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வீண் விவாதங்கள், வாக்குவாதங்கள் இது எல்லாத்தையுமே தவிர்த்துக்கோங்க. ஏன்னா லேசாக ஏற்பட்டிருக்கக்கூடிய விரிசல் வந்து இந்த சத்தம் வந்தது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அது பெரிய பிளவாக ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த ஒரு குறிப்பிட்ட சத்தமானது நமக்கு எடுத்துரைக்குது. அதனால இந்த திசையிலேருந்து சத்தம் வருது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நீங்கள் குறைவாக பேசுவது, அமைதியாக பேசுவது அப்படிங்கிற விஷயத்த கையாளுங்க.
அடுத்ததா இந்த பள்ளியினுடைய சத்தம் நமக்கு மேற்கு திசையிலேருந்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு வீண் விரயம் ஏற்பட போகுது, இல்லை ஏதோ ஒரு அசுப செலவானது ஏற்பட போகுது அப்படிங்கிறத எடுத்துரைக்குது. இப்போ ஒரு சிலர் வந்து ஏதாவது ஒரு சில முதலீடுகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி அந்த மாதிரி முதலீடு செய்வதற்கு முன்பாகவே உங்களுக்கு இந்த திசையிலேருந்து சத்தம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த முதலீடுகளை இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி வச்சுட்டு, இல்லை அதை பற்றி இன்னும் நிறைய விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முதலீடு செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். ஏன்னா வீண் விரயம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக தான் இந்த ஒரு சத்தமானது பார்க்கப்படுது. அப்படிங்கிறதால இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பெரிய பெரிய முதலீடுகள் செய்வது இல்லை சிறிய அளவில் முதலீடுகள் செய்வது அப்படிங்கிறத கூடுமான வரைக்குமே தவிர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எந்த திசையிலேருந்து சத்தம் வரும் பொழுது எந்த மாதிரி நற்பலன்கள் கிடைக்கும், அதே மாதிரி எந்த மாதிரி கெடு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான விவரங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். நான் பதிவினுடைய தொடக்கத்தில் சொன்ன மாதிரி ஒரு சிலருக்கு பள்ளியை பார்த்ததுமே ஒரு விதமான பயம் இல்லைன்னா அருவருப்பு ஏற்படும் பார்த்தீங்களா, எங்கே நம்ம மேலே பல்லி விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு சில நேரங்களில் தவிர்க்க முடியாத நிலையில் உங்கள் மேலே பல்லி விழுந்துருச்சு, இதனால உங்களுக்கு ஏதாவது ஒரு சில கெடு பலன்கள் வருமா அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு தீர்த்தத்தை தயார் செய்து அதை தெளித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு கிளாஸில் நல்லா நிறைவாக தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அதுக்கு அடுத்ததாக கல்லுப்பு இருக்குது பார்த்தீங்களா, தூளுப்பு கிடையாது, கல்லுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக சேர்த்து அந்த கல்லுப்பை நீரில் கரைச்சி அந்த நீரை நீங்கள் தலையில் தெளித்து கொள்வது இல்லை உடலில் எந்த இடத்துல பாகத்தில் பட்டதோ அந்த இடத்துல தெளித்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிருங்க. இப்படி நீங்கள் செய்தீங்க அப்படின்னு சொன்னாலே பல்லி விழுந்ததற்குண்டான தோஷம் அனைத்துமே நீங்கிடும். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் செய்துக்கோங்க. அதே மாதிரி குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் பள்ளி பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த kavuli panjangamனு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கேலண்டர் பின்னாடி பார்த்து இதற்குண்டான பலன் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா குலதெய்வத்தினுடைய நடமாட்டத்தை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் நம்ம வீடுகளில் பல்லி எந்த இடத்துல இருந்து சத்தமிடும் பொழுது எந்த மாதிரியான பலன் கிடைக்கும், அதே மாதிரி பல்லி நம்ம மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல தெளிக்க வேண்டிய தீர்த்தம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.